Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ வந்து திங்கக்கிழமை காலையில் எடுத்தது. திங்கக்கிழமை காலையில் எந்திரிச்சதே இன்றைக்கி அஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு. வேனு ஏழு இருபதுக்கு ஏழு ஏழு முப்பதுக்கு வந்துடும். எப்படி சமைக்க போகிறேன்னு தெரியலை. அவசர அவசரமாக இன்றைக்கி வேலையை பார்க்கணும். காலையில் டீ போட்டாச்சு. டீ வந்து ஒரு குறைஞ்சது ஒரு கால் மணி நேரமாவது எனக்கு வேகணும். அப்போ தான் டீ வந்து நல்லாயிருக்கும், எனக்கு குடிக்கிறதுக்கு பிடிக்கும். அதனால் வெந்துட்டுருக்கவங்கள அந்த பக்கமாக அடுப்பில் சாப்பாடு வெந்துட்டுருக்கு. நைட்டே சுண்டல் ஊற போட்டிருந்தேன். அதை வந்து குக்கரில் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டீ வேகிறதுக்கும் நம்ம இந்த வேலைகளை ரெடி பண்ணுறதுக்கும் சரியாக இருக்கும். எங்கள் சேனல் பேர் வந்து ஹரி நவி முத்து. ஒரு பையன் வந்து கடைக்கு வந்தான். நாங்கள் வந்து ஸ்டுடியோ வச்சுருக்குறோம். அந்த கடைக்கு வந்தான். அக்கா நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்களா? உங்களோட இதை பார்த்தேன் நான், உங்கள் கடையோடதை. அது என்னக்கா ஹரி நவி முத்துன்னு பேர் வச்சுருக்கீங்க, என்னக்கா அப்படின்னு கேட்டான். அது வந்து என்னென்னா, ஹரிங்கிறது ஹரிணி என் பொண்ணோட பேர், நவிங்கிறது நவநீத கிருஷ்ணன் என் பையனோட பேர், முத்துங்கிறது என்னோட பேரும் அவரோட பேரும் சேர்ந்து. என்னோட பேர் முத்து பாண்டீஸ்வரி, அவரோட பேர் முத்து கிருஷ்ணன். ரெண்டில் இருக்கிற முன்னாடி இருக்கிற முத்தை போட்டாச்சு. ரெண்டாயிரத்தி எட்டுங்கிறது என் பொண்ணோட பிறந்த வருஷம். அதை வச்சு வீடியோ போட்டாச்சு. அதுதான் தம்பி அப்படின்னு சொன்னேன். ஓகேக்கா, நல்லா டெவலப் பண்ணுங்கக்கா அப்படி சொல்லி நல்லா எனக்கு மோட்டிவாக பேசிட்டு போனேன். சின்ன பையன்தான், நல்லா பேசிட்டு போனேன். எனக்கு அது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. டீ போட்டாச்சு. டீ வந்து இங்கேயே வ அந்த பால் வாங்கின ஜக்லேயே மாற்றிட்டு போயிடணும். வேறு செம்பில் இல்லை வேறு ஏதாவது பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அந்த செம்பு வந்து என்ன தான் விளக்குனாலும் அந்த பால் வாடை அடிக்கும். அப்புறம் திட்டு தான் வாங்கணும். அது என்னமோ டீ குடிக்கும்போது பிடிக்குது, அந்த பால் ஸ்மெல்லு வேறு ஏதாவது பாத்திரத்தில் வரும்போது அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு நல்லா இல்லை, அது வாமிட் வர மாதிரி இருக்கா. அதனால தான் அந்த பால் பாத்திரத்தை மட்டும் தனியாக வச்சுக்கிறது. அது எப்படி தான் வச்சுருந்தாலும் ஒரு சில நேரம் செம்பில் கொண்டு போயிடுவேன். அப்புறம் அதே செம்பில் தண்ணி மொந்து வைக்கும்போது அதே செம்பில் தண்ணி மொந்து வைக்கும்போது கொஞ்சம் திட்டு வாங்கிடுவேன். சரி, சுண்டல் கிரேவிக்கு வந்து கொஞ்சமாக புளி ஊற போட்டுக்கலாம். கிரேவிக்கு வந்து புளி எப்பயுமே ஊற்ற மாட்டேன். குழம்பு வைக்கலான்னு தான் ஃபஸ்ட்டு பிளான் போட்டேன். அப்புறம் பாப்பா சொன்னது என்ன சொன்னான்னா, இது கிரேவியாக வச்சுருங்க, நைட்டு மிச்சம் இருந்தாலும் சப்பாத்தி போட்டுக்கலாம்ல அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தா. சரி நல்ல வேலை அப்படி சொல்லிட்டு கிரேவி கிரேவிக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கொஞ்சமாக தேங்காய் ஒரு ரெண்டு பல் அளவுக்கு எடுத்துக்கிட்டு, அப்புறம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி இத்துணுண்டு போட்டு அரைச்சிடணும். அவ்வளோதான். அதை அரைச்சி ஊற்றி வச்சோம்னா கிரேவி நல்லாயிருக்கும். போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு வடைச்சட்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, வடைச்சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. அந்த எண்ணெயை ஊற்றினோடனே ஒரு மாதிரி சட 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 சடன்னு சில்வர் சட்டிக்கு அதுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு.
என்ன தான் சமையல் வச்சாலும் எப்படி தான் டேஸ்ட்டாக வச்சாலும் அதில் குறை கண்டுபிடிக்கிறதே இந்த பிள்ளைங்களோட வேலை. எப்படி தான் குறை கண்டுபிடிப்பாங்கன்னே தெரியலை. குறை தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து சோறு வைக்கிறது தான் நம்மளோட வேலை, அதுக்கு பேர் வைக்கிறது அவங்களோட வேலை தான். நம்மளோட கடமை என்ன? சாப்பாடு செஞ்சு வைக்கிறது. செஞ்சு வைப்போம், அவங்க அதுக்கு என்ன பேர் வைப்பாங்களோ வைக்கட்டும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கினோடனே நம்ம அந்த அரைச்சிட்டு வந்ததை உள்ளே ஊற்றி ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்ருவோம். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றும் போது திட்டுவா, நீங்கள் கையெல்லாம் கழுவி அதுக்குள்ளே விடுவீங்களா? கையை கழுவி மிக்சி ஜாருக்குள்ளே விட்டு அதை நீங்கள் வந்து குழம்புல ஊற்றுவீங்க, அதை நாங்கள் சாப்பிடணும் அப்படின்னு அவ சொல்லுவாள் என் பொண்ணு. ஊற்றியாச்சு. நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும், கொதிச்சு வரட்டும் பார்ப்போம். வீட்டு மசால் பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம். அவ்வளோதான் இருந்துச்சு, போட்டாச்சு. ஆனால் மசால் பொடி வந்து அரைச்சிட்டேன். நேற்று ஞாயிற்றுக்கிழமையில லீவு, அதனால நல்லா வத்தல்லாம் காய போட்டு வீட்டில் இருக்கும்போதே மசால் சாமான்லாம் வறுத்து எங்கள் அம்மா வறுத்து கொடுப்பாங்க. அவங்க வறுத்து கொடுத்தாங்க. நான் வந்து வத்தல் காய போட்டு மசால் பொடியை அரைச்சாச்சு. அந்த ஒரு டைம் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு கவலையே இல்லை. மசால் பொடி பிரச்சனை இல்லை. நம்ம பாட்டுக்கு என்ன குழம்புனாலும் வச்சுக்கலாம். பொடி இருந்துச்சுன்னா வாளியில் அரைச்சிட்டு வந்திருந்தேன், அதை சம்படத்தில் மாற்றி வச்சுக்கலாம். சம்படத்தில் மாற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு தோதாக இருக்கும். இத்த தண்டி வாளியை தூக்கி தூக்கி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்க முடியாதுல்ல. அதனால சம்படம் நிறையா அள்ளி வச்சிட்டோம்னா அப்புறம் வந்து வாளியை மேலே வச்சிடலாம். எல்லாமே வந்து நான் சில்வர் சம்படத்தில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். சில்வர் சம்படம் யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அடுப்பே வந்து அடுப்படி வந்து பார்க்கும்போதே ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. எங்களோட அடுப்பு வந்து கொஞ்சம் பழைய மாடல் தான், ஆனால் அதை இப்போ கொஞ்சம் நாங்கள் நல்லா மாற்றி இருக்கிறதுனால நல்லாயிருக்கு. எங்கள் ஓனர் வந்து நல்லா வீட்டு வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அதனால கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடுப்பு அடுப்படி வந்து அந்த பழைய புகை கூடா இருந்ததெல்லாம் இடிச்சிட்டு நல்லா மாற்றிட்டு, எங்களோட பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், எங்கள் அடுப்பில் வந்து முன்னாடி அந்த புகை கூண்டு மாதிரி இருக்கும் பழைய அடுப்பு மாடல். இப்போ அதை எடுத்துட்டு மொத்தமாக நாங்கள் வந்து போட்டு விட்டு இந்த ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சு விட்டோம். அது கொஞ்சம் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அந்த அரைச்சதை ஊற்றிட்டு அது கொஞ்சம் உப்பு போடணும். நம்ம வந்து சுண்டலில் உப்பு போட்டிருக்கோம், இருந்தாலும் அந்த இப்போ வைக்கிற அந்த கிரேவிக்கு உப்பு வேணும்ல, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து ஊற்றிடுவோம். புளி ஊற போடும்போதும் கழுவணும். திரும்பி ஊறினதுக்கப்புறம் அந்த ஊறின தண்ணியை கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி தான் அதை கரைக்கணும். அப்படி பண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா கிரேவியாக தானே வைக்க போகிறோம். குழம்புனா நிறையா புளி ஊற்றலாம். கிரேவிக்கு அப்படிங்கிறப்போ புளி வந்து அதிகமாக தேவையில்லை, புளியே தேவையில்லை. சரி ஊற போட்டோமே கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு ஊற்றியாச்சு. இந்த குக்கரில் வந்து கைப்பிடி இல்லை. இந்த குக்கர்லன்னு இல்லை, அந்த நான் வச்சுருக்க மூணு குக்கர்லேயுமே கைப்பிடி இல்லை. அந்த கைப்பிடியை நானும் மாட்டி மாட்டி பார்க்குறேன். அது வந்து எப்படி தான் இருந்தாலும் பிஞ்சு போயிடுது. வேறு குக்கர் வாங்கணுமா இல்லை கொண்டு போய் கைப்பிடியை தான் மாட்டணுமான்னு தெரியலை. கடை கொண்டு போய் ஒரு நாளைக்கு பார்ப்போம். அந்த சுண்டலை வந்து வடிகட்டி போட்டாச்சு. அப்போ தான் கூட நல்லா மசால் கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கொதித்து வத்திருச்சு. ஓரளவு தண்ணியெலாம் வற்றி கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி வந்துருச்சு. இது வந்து தோசைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி தோசைக்கும் இதுதான் சைடிஷ்ஷு. சட்னி வைக்கல, குழம்புக்கும் இதுதான். ஒரு தாளிப்பு தாளிப்பு போட்டு விட்டோம்னா சுண்டல் கிரேவி ரெடி. நல்லா தள தளன்னு கொதிக்குது. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா டெம்டிங்காக இருக்குது. என் பொண்ணு சொல்லுவாள், பார்க்குறதுக்கே நல்லா டெம்டிங்காக இருக்குது மம்மி அப்படிம்பா. இன்றைக்கி வந்து சைடிஷ் எதுவுமே இல்லை, அப்பளம் தான் பொரிக்க போகிறேன். ஏன்னா நேற்று காய் வாங்கி வைக்கலை, மறந்தாச்சு. கடையை அடைச்சிட்டு வரும்போதே மணி ஒம்பது. வந்த உடனே சந்தா வாங்கினோம், அவ்வளோதான். அப்புறம் சாப்பாடு செஞ்சுட்டு படுத்தாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து சைடிஷ் எதுவுமே இல்லை, அப்பளம் மட்டும்தான். முன்னாடி சின்ன குழந்தையா இருக்கும்போதெல்லாம் அப்பளம் கொண்டு போக மாட்டாங்க. தினசரி ஏதாவது ஒரு காய் கொண்டு தான் போகணும். இப்போ வந்து அப்பளம் கொண்டு போய்க்கலாம், முட்டை கூட கொண்டு போய்க்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை. முன்னாடிலாம் முட்டை கொண்டு போனால் ஒரு மாதிரியா இருக்குது, வேணாம் வேணாம்பாங்க. இப்போ முட்டை பொரித்து கொண்டு போய்க்கிருவாங்க. ஆனால் அவிச்ச முட்டை வேணான்னு சொல்லிடுவாங்க. இன்றைக்கி அப்பளத்தையே கொடுத்து விட்டாச்சு. தோசையும் வெந்துருச்சு. காலை சாப்பாட்டுக்கு தோசை. தோசைக்கும் அதே சுண்டல் கிரேவி தான் வச்சு சாப்பிட்டுக்குருவாங்க. ஆனால் அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த குழம்பு இருந்தாலும் வச்சு சாப்பிட்டுக்குருவாங்க. ஊற்றியாச்சு. மதியானத்துக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கொஞ்சமாக சோறு வைக்கணும்பா. நான் நீங்கள் வச்சீங்கனாலே நிறையா வச்சுருவீங்க, வைக்காதீங்க நானே வச்சுக்கிருவேன் அப்படிம்பா. சரி குழம்ப தனியாக ஊற்றிட்டு போகல அப்படின்னா அதையும் கேட்குறதில்ல, மொத்தமாக ஊற்றி கிளறிக்கோங்க அப்படின்றான். அப்பளத்தையும் வச்சாச்சு, வச்சு மூடி விட்டாச்சு. இந்த நேந்திரங்காய் சிப்ஸ் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அவங்க அப்பா குற்றாலம் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் வச்சு விட்டாச்சு. இந்த பழம் மங்குஸ்தான் பழம். இது என்ன வாங்கிட்டு வந்ததே அரை கிலோ என்னமோ தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதில் ஒரு நாலஞ்சு பழம் இந்த மாதிரி அழுகியே போயிடுச்சு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.